Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆண்ட்ரியா, எஸ் ஆக்ட்ரஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு பெரிய பாடகர். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆண்ட்ரியா அவங்களுக்கு சின்ன வயசில் பதினோராவது வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சம்பவத்தை அவங்களுக்கு வந்து பஸ்ஸில் நடந்திருக்கு. அதை இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட தந்தை கூட நான் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன். அப்போ இருக்கும்போது நான் ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் அணிந்துட்டு இருந்தேன். பின்னாடி இருந்து ஒரு கை வந்து என்னோட டிஷர்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. நான் உடனே என்ன பண்ணேன், சுற்றி சுற்றி பார்த்து சைலண்டாக இருந்துட்டேன். மறுபடியும் அந்த டிஷர்ட்குள்ளே என் கை வந்து உள்ளே போன மாதிரி யாரதோ இருந்துச்சு. நான் தள்ளி போய் தனியாக உட்காந்துட்டேன். நான் அதை எங்கள் அப்பா கிட்டேயோ எங்கள் அம்மா கிட்டேயோ சொல்லவே இல்லை. நான் ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா, அங்கே எங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக அதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்திருப்பார். நான் ஏன் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லலை அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நான் இல்லை, நிறைய பெண்கள் இந்த மாதிரி எதுவுமே சொல்கிறதில்ல. எனக்கு சின்ன வயசில் இந்த சீண்டல் நடந்துச்சு. ஸோ இந்த சீண்டலை வந்து நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லாது பெரிய தப்பு தான். இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம சமுதாயத்தில் அப்படி தான் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் உடச்சிட்டு நீங்கள் வந்து ஒன்று நீங்களே அந்த இடத்துல ஆக்ஷன் எடுங்க, இல்லை அக்கம் பக்கத்தில் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொல்லி ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கள். இதை அப்படியே நீங்கள் விடக்கூடாது அப்படின்ற மாதிரியும் ஆண்ட்ரியா அவங்களோட சின்ன வயசு அனுபவத்தை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து விடுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து ட்ரூவான ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கோம், நீங்கள் வந்து இந்த மாதிரியான சில்லியான பிஹேவ் பண்ணுறவங்களெல்லாம் கொஞ்சம் தூக்கி தூர போடுங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே ஆண்ட்ரியாக்கு இப்போ ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, siragadikka aasai அப்படின்ற சீரியலோட ஹீரோயினான நம்மளோட கோமதி, எஸ் அவங்க எப்பயுமே வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவே வந்து பேசப்படக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஹோம்லி கேர்ள், எல்லாருக்குமே அவங்களை ரொம்பவே பிடிக்கும். தன்னோட குடும்பத்தில் ஒருத்தங்க இருந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஆசைப்படக்கூடிய ஒரு கேர்ளாக அவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமதி இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸோடு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை போஸ்ட் பண்ணோன்னே எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுக்கிச்சு, என்னப்பா இது இவ்வளோ நாளாக சாரி, அது மட்டும் இல்லாமல் சுடிதார் இந்த மாதிரியான ஹோம்லியான லுக்கில் பார்த்துட்டு இருந்தோம் கோமதியை, இப்போ மாடர்ன் லுக்கில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே இதுவும் நல்லா தான் இருக்குல்ல அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் நினச்சாலும், பல பேர் என்ன நினச்சாங்கன்னா, ஐய என்ன இது மாடர்ன் லுக் இவங்களுக்கு செட் ஆகலப்பா, இவங்க ஏன் வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க, இவங்க நல்லா ஹோம்லியாக தானே இருந்தாங்க, எங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி அதோடு நிறுத்தாமல் அவங்களோட கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப மோசமான தகாத வார்த்தைகளில் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணுற அளவுக்கு கமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே தகாத வார்த்தையில வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்து நிறைய பார்த்தா நம்மள கோமதியோட ரசிகர்கள், அது மட்டும் இல்லாமல் ஆர்மி மெம்பர்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட உடைய சுதந்திரம்ன்றது அவங்களோட விஷயம், அதை பற்றி நம்ம வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது, அதுவும் தப்புறா, ரொம்ப தப்பு, அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.